பிறமொழி ஆதிக்கத்தை எதிர்த்து போர்வரணி பாடி எங்கும் துருக்கி மொழி எதிலும் துருக்கி மொழி என்ற அந்த நாட்டில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தியவர்கள் யங் டர்க்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இளம் துருக்கியர் இயக்கம். ஏற்றமிகு ஏதேன் சகரத்து எழில்மிக்க வாலிபர்களே, சமுதாயத்தில் நலிவு நீக்கிட வாரீர் என்றும் உன்னையே நீ அறிவாய் என்றும் அழைத்தது சாக்ரட்டிஸ் அழைத்ததும் இளைஞர்களை பார்த்துதான். இப்படிப்பட்ட உலக வரலாறுகள் மூலம் அறிஞர்களால் இளைய சமுதாயத்தை பற்றி உணரப்பட்டு சொல்லப்பட்ட வார்த்தை தான் "Give me the youth, I will make heaven on the earth." ஓர் இளைஞனை என்னிடத்திலே தாருங்கள், இந்த உலகத்தை நான், இந்த பூலோகத்தில் நான் சொர்க்கத்தை உருவாக்கி காட்டுகிறேன் என்ற அந்த வரிகள். அப்படிப்பட்ட உலக வரலாற்றில் உணர்வுகளை உள்ளடக்கிக் கொண்டு இருக்கின்ற இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். இதைதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் துவக்கினார்கள். துவக்கிய பொழுதுதான் சொன்னார்கள், இளைய சமுதாயம் கரை புரண்டு ஓடுகின்ற காட்டாற்று வெள்ளமாய் இருக்கக்கூடாது, வறண்ட பூமியை வளப்படுத்துகின்ற ஜீவநதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, கண்மணிகளே, நாட்டின் கண்ணி கண் என்பதிலே கூடல் மாநகரில் ஜான்சி ராணி பூங்காவில் வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸுடைய வெண்கலச் சிலைக்கு அருகில் உருவாக்கப்பட்டு இன்றைக்கு நம்மையெல்லாம் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற தளபதி தலைமையேற்றுள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி கூட்டம். அது பட்டம் பதவிகளுக்காக உருவாக்கப்பட்ட அணி அல்ல, லட்சியத்திற்காக உருவாக்கப்பட்ட அணி, கொள்கையை காக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட அணி. எதிர்காலத்தில் எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் துவண்டு விடாமல் புன்முறுவலோடு அந்த சோதனைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஓர் தொலைநோக்கு சிந்தனையோடு நம் குலத்தலைவர் கலைஞர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்ட அந்த அணி நம் தலைவர் தளபதி தலைமையேற்றிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆழத்தின் தாங்கும் விழுதுகளாக உள்ள அந்த இளைஞர் அணி. பகுத்தறிவு அடிப்படையிலே இந்த சமுதாயத்தில் இன்னும் மறுமலர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக கூர்திட்டப்பட வேண்டிய, பட்டை தீட்டப்பட வேண்டியவர்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கிறார்கள். அதற்காக துவக்கப்பட்டிருக்கிறது தான் நம் தலைவர் கலைஞரின் பெயராலே உள்ள கலைஞர் பகுத்தறிவு பாசறை. அப்படிப்பட்ட வரலாறுகளுக்கெல்லாம் அடித்தளமாக அமைந்த சில வரலாற்றை உங்கள் முன்னால் வைக்க இயம்புகிறேன். இதே நாளில்தான் 12/3/939 தன் மொழியை காப்பதற்காக களபலியான தாளமுத்துவினுடைய நினைவு நாளை மூலதனமாக கொண்டு இந்த மொழியை காப்பாற்றுவதற்காக புறப்பட்டதுதான் ஒரு தமிழ்ச்சிங்க கூட்டம். அதற்கு பின்னால் தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்று சர் பட்டி தியாகராயரால், நடேசனரால் உருவாக்கப்பட்ட அந்த தமிழ்ச்சிங்க கூட்டத்தால் உருவாக்கப்பட்ட அந்த அமைப்பு இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்ட பின்தங்கிய சமுதாயங்கள் மேலோங்கி வருவதற்கு ஒரு கம்யூனல் ஜீவோவை பெற்றுத் தந்திருப்பது இந்த உலக வரலாறு தன்னுடைய வரலாற்றில் பதிவு செய்து கொண்டிருக்கிறது.